போகலாமாங்கப்பா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம குஜராத்தில் இருக்காங்க, அகமதாபாத் சிட்டிக்கிட்ட. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, சிவகாசிலேருந்து குஜராத்துக்கு பட்டாசு ஏற்றிட்டு வந்துட்டு அன்லோட் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பேன். இப்போ அவ்வளோதாங்க, லாஸ்ட் டெலிவரி இறக்கிட்டு இருக்கோம். இறக்குனதுக்கப்புறம் லோடு செட் பண்ணுங்க. அப்பாட்ட கேட்பேன் எந்த ஊருக்கு லோடு செட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஒரு மேரேஜுக்கு போகணுங்க. அதாவது நான் போகல, அப்பா தான் போகிறாரு, ரிலேஷன்ஸோடதுங்க. அதனால் அது கரெக்ட் பண்ணி தாங்க போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போங்க, என்ன லோடு இன்றைக்கி ஏற்றுறோமா நாளைக்கு ஏற்றுறோமா, ஏற்றிட்டு எப்படி கரெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ வந்துங்க நம்ம லோடிங் டு அன்லோடிங் ஃபுல்லாகவே நான் கண்டினியூ பண்ணுறேங்க. அப்புறம் நடுவில் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு அப்பா வைக்கிற ரசம் வந்து நான் போட போகிறேங்க. எப்படி அப்பா ரசம் வந்து வைக்கிறாரு அப்படிங்கிறத. அடுத்தது முக்கியமாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்பாவோட லாரியோட அனுபவத்தை பற்றி சொல்ல சொல்லி, அதையும் நான் சொல்கிறேங்க. அடுத்தது நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு எப்படி லாரி டிரைவராக வந்தேன், எப்படி வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதை வந்து நான் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை. நம்ம சேனல் நேம் வந்து தமிழ் ட்ரக் vlogs TTVன்னு போட்டிருப்பேன். ஃபேஸ்புக்கில் வந்துட்டு அந்த பேஜை சர்ச் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. அதில் வீடியோ இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டுங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ பிடிக்குங்க. கயிறு சுற்றிட்டு இருக்கோங்க, அவ்வளோதான் முடிய போகுது. பாய் மடிச்சிடலாம். அப்பாட்ட கேட்பேங்க அடுத்தது எந்த லோடு செட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. பா இங்கே வாங்கப்பா. அடுத்தது எந்த லோடுங்கப்பா, எந்த ஊருக்குங்கப்பா?
அதான் நாங்கள் உருளைக்கிழங்கு மதுரை.
மதுரை பறவை மார்க்கெட்டா?
ஆ, பறவை மார்க்கெட்டு.
ஏற்றுறது வந்துங்கப்பா?
தன்சூரா ரோனக்கு.
சரிங்கப்பா.
சரி தாங்க.
போனால் இன்றைக்கி ஏற்றிடலாம்ல?
கண்டிப்பாக ஏற்றிடலாம்.
இந்த மாற்றம் கல்யாணத்துக்கு போயிடலாம்ல வெள்ளிக்கிழமை?
அதெல்லாம் உறுதியாக உறுதியாக போயிடலாம்.
சரிங்கப்பா.
ஏற்றிடலாம்.
சரி நான் இருங்கப்பா, அதான் கவர் சுற்றி பாய் மடிச்சுட்டு வரேன்.
ஆ சரி.
இதுதாங்க உண்மையான டிரைவரோட நிலமை. ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. இன்கேஸ் அப்படி போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி போகணுங்க. அதுவும் நம்ம போய் சேர முடியுமாங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. கரெக்டாக டைம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுனோம்னா திங்கள் செவ்வாய் முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் விடிகாலம் போகலாங்க, இல்லைன்னா புதன்கிழமை போயிடலாம். போயிட்டு புதன் நைட்டு இறக்கி முடிச்சிட்டாங்கன்னா வியாழக்கிழமை காலைல வந்துடலாங்க. அப்படி இல்லை வியாழக்கிழமை தான் இறக்கி முடிச்சாங்கன்னா வண்டி கொண்டு போய் சிவகாசி விட்டு வெள்ளிக்கிழமை ஊருக்கு வந்துடலாம். பார்க்கலாங்க, எதுவும் நம்ம கையில் இல்லை, டைம் எதுவும் போட வேணாம், நான் பாட்டுக்கு பொறுமையாக போயிட்டே இருக்கலாம். மணி இப்போ 12 ஆகுதுங்க. எப்படி இருந்தாலும் இறக்கி முடிக்கிறது 2 மணி ஆயிரும். இங்கேருந்து 80 கிலோமீட்டர் போகணுங்க நம்ம ஏற்ற போகிற இடத்துக்கு, தன்சூராங்கிற ஊருக்கு. 5 மணி ஆயிருங்க. சொல்லிட்டு 5 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டோம். இன்றைக்கி வந்து லோடு ஏற்றி ஆகணுமாம்மா, அதனால் போயிட்டு டக்குன்னு ஏற்றிக்கலாங்க. அப்பா வந்து இன்றைக்கி காலைல சேமியா தாங்க செஞ்சோம். சரி ஞாயிற்றுக்கிழமை மதியம் சிக்கன் இருக்கலான்னு பார்த்தோங்க, அதனால் லேட்டாகி போயிடும். போகலாமாங்கப்பா?
ஒரு மணி நேரத்தில் ஏற்றிடலாம் லோடு.
சமோசா. உப்பு எனக்கு கம்மியாக போடுங்கப்பா, கம்மியாக போடுங்கப்பா. ஆ போதும் போதும். வாங்க, அன்லோட் பண்ணியாச்சு,
રોડ બનાવો સરકારને કે.
அப்படியே கிளம்பலாம். இக்கட்டான இடங்க. இதில் ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க, அப்பா கைட் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்த மாதிரி. இதில் வரலாம் வரலாம், வாங்கப்பா, ஜோரா வாங்கப்பா. ஒலே.
அந்த வழியில போய் கட்டிங் இருக்குமாங்க?
எதுங்கப்பா?
அந்த வழியில போய் கட்டிங் இருக்குமா?
தெரியல, பார்க்கலாம் இருங்கப்பா. இந்த ஸ்பாட்டுக்கு ஒரு 75 கிலோமீட்டர் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, நம்ம இந்தியாவிலேயே அதாவது ஒரு பெரிய சிட்டி, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு பெரிய சிட்டி இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஹைதராபாத்தில் வந்து அவுட்டர் ரிங் ரோடு பார்த்தோம்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஹைதராபாத்தில். பெங்களூர் எடுத்துக்கிட்டோம்னா அந்த நைஸ் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் எலக்ட்ரானிக் சிட்டியில் ஆரம்பித்தா அந்த பக்கம் அந்த நிலமங்கலா கிட்ட வருது பார்த்தீங்களா, அதுவும் பக்காவாக இருக்குங்க. பைக் அலௌடு இல்லை, டூ வீலர் அலௌ, இது ஆட்டோ அலௌடு கிடையாதுங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே டோல்கேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. ரோடோட மெயின்டெனன்ஸும் சூப்பராக இருக்கும். இருக்கிறதுலே ஒஸ்ட்டு எதுனா அது அகமதாபாத் தாங்க. டோல்கேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. இது அவுட்டர் ரிங் ரோடெலாம் போயிட்டுருக்கோம். பைக் அலௌடுங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா த்ரீ வீலர் அது ஆட்டோ அலௌடு. நான் அது வந்து தப்பு சொல்ல கிடையாதுங்க. என்னென்னா இப்போ டோல்கேட் சார்ஜ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்படிங்கும்போது ரோடு வந்து நல்லா இருக்கணுங்க. அவுட்டர் ரிங் ரோடுனாவே அதுதான். ஹைதராபாத்தில் போட்டிருக்காங்க, பெங்களூர்ல இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கணுங்க. இங்கே வந்துட்டு ஃபுல்லாக டிராஃபிக்குங்க. நேற்றே பார்த்துருப்போம், அன்லோட் பண்ணும்போது 2 கிலோமீட்டர் 2 மணி நேரமாக வந்தாங்க, அவ்வளோ டிராஃபிக்கு. ஒஸ்ட்டுனா அது வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க அந்த அவுட்டர் ரிங் ரோடு நிஜமாலுமே. பேரி கவராக இருக்கலாங்க, கடல கவராக இருக்கலாம், வாங்கிக்கலாம். போதுமாங்கப்பா? வேறு ஏதாவது பழம் ஆப்பிள் வாங்கலாமா? இல்லை போதுமா? மொத்தங்க 2 வண்டி ஏற்ற போகிறோம். மணி இப்போ 9 ஆகுது. நம்மளுது 12 வீலுங்க. பக்கத்தில் இருக்கிற வண்டி வந்து 14 வீலு. நம்ம அண்ணா 14 வீல் வந்து திருச்சிக்கு ஏற்றுறாருங்க, நாம் வந்து மதுரைக்கு ஏற்றுறோம். பார்ப்போங்க, ஏற்றிட்டு என்ன விட போகிறாங்கன்னு தெரில. மணி 9:30 ஆகுதுங்க. இப்போ தான் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. தூக்கம் வேறு வருதுங்க, கண்ணை கட்டுது. வரலாங்கப்பா, கொஞ்சம் ரைட்லேயே மாறி வாங்கப்பா.
லோடு ஏற்றியாச்சுங்க. மணி இப்போ நைட்டு 11:30 ஆகுது. போயிட்டு பாய் போடலாங்க. இந்த 14 ஏற்றி அவங்களும் பாய் கட்டிகிட்டு இருக்காங்க. பார்ப்போங்க, ஏற்றிட்டு கிளம்பலாமா, இப்போயே கிளம்பலாமா இல்லை காலைல கிளம்பலாங்கிற சொல்கிறேன். லோடு ஏற்றிங்க, நீட்டாக பாய் போட்டு கட்டியாச்சு. 14 வீல் முன்னாடி நிற்குதுங்க, நம்ம வண்டி பின்னாடி நிற்குது. அப்பா குளிக்க போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் கேட்பேங்க, இப்போ கிளம்புறோமா இல்லை காலையில் கிளம்புறோமா அப்படின்ட்டு. பா
ஆ சொல்லிட்டாங்க.
மணி பாருங்கப்பா, 12:50 ஆச்சு.
சரி தாங்க, படுத்து வீடு காலைல ஒரு 5 மணிக்கு போகலாம். ஏன்னா இப்போ நைட்டில் வந்து அன்றைக்கே ஒரு வண்டியில் வந்து அடிச்சிட்டாங்களாமா, ஆட்டோவில் குறுக்கு வந்துதாங்க.
இந்த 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 ரோட்லையாங்கப்பா, நடிகார் ரோட்லையா?
ஆ, நிறைய ரோட்டு.
டான்ஸ் ரோடு இருந்தது. ஆ
ஆ, ஏன்னா அங்கே போனால் நடுவில் ஸ்பீடு பிரேக் ஆகுது, ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி மெதுவாக போகணுந்தாங்க. வந்து வந்து குறுக்கு போட்டான்னு வச்சுக்க, செல்லுகள்லாம் பிடிக்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
வெடி வெடி ஓட்டி திருடன் கொடுத்த கதையாக போயிருங்க.
ஆ, ஏன்னா 6-7 பேர் வரோம், நம்ம 2 பேரும் என்ன பண்ணுறது?
அதெல்லாம் இங்கே 2 மணி ஜோடி போட்டு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ
சரிங்கப்பா, காலைல 5 மணிக்கு 6 வச்சு படுப்போம்.
ஆ ஆ, 5 மணிக்கு போய்க்கலாம் தாங்க.
5 மணிக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஆ, 5 மணிக்கு போயிட்டு டீசல் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரி தூங்கலாமாங்கப்பா?
ஆ சேர்த்தாங்க, தூங்கலாம்.
லைட் ஆஃப் பண்ணிடுங்கப்பா.
ஆ, அதான் ஒரே நிமிஷம்.
ஃபேன் போடுங்கப்பா. அப்பா சாமி வெந்து புழுங்குது. லைட் ஆஃப் பண்ணிடுங்கப்பா. போகலாமாங்க? வாங்க, நல்லபடியாக கிளம்பலாம் தமிழ்நாட்டுக்கு. லோடு இறக்கும் போது சரிங்க, ஏற்றும் போது சரிங்க, மழை வரல. கரெக்டாக கிளம்பும்போது தாங்க மழை வருது. நைட்டு ஃபுல்லாகவே பேஞ்சிட்ருக்குங்க குஜராத்தில். வாங்க, நம்ம 14 வந்து டீசல் அடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நிறுத்தினார் பாரத் பங்கில். நம்ம அண்ணனுக்கு வந்து ரூட் தெரியாதுன்னு சொன்னாருங்க. அந்த மும்பை டு அகமதாபாத் ஹைவே போய் பரோஜ் போகிறோம்ல, அதனால் நைட் 2 பேரும் தாங்க நின்றுட்டோம். அந்த திருட்டு பயங்கரனால 2 பேருமே நின்னாச்சு. படுத்து வந்துட்டு காலைல 5 மணிக்கு தான் எடுத்தது. அப்படியே பொறுமையாக போகலாங்க. பாருங்க, நடியாடு பக்கங்க மழை விட்டு பட்டை கிளம்பிருக்கும் போல.
இப்போ அகமதாபாத் டு பரோடா எக்ஸ்பிரஸ் வந்தாச்சுங்க. மழை பாருங்கப்பா, மழை பார்த்தீங்களா?
அதான் நாங்கள் மழை எப்படி வந்துச்சு. நல்ல வேளை 2 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தது நம்ம பட்டாசே இறக்க முடியாது, ஊருக்கும் போக முடியாது, ரோடு ஏற்ற முடியாது.
வந்திருந்ததுன்னா பட்டாசு இறக்க முடியாது, ஊருக்கும் போக முடியாது, லோடு ஏற்ற முடியாது.
40 வருஷம் சர்வீஸ்லேயே இந்த மாதிரி மழை இந்த வருஷமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அதான் ஏகப்பட்ட மழைங்கப்பா.
எல்லாம் ரோடு கீடு எதுவுமே இல்லையா பாரு, எங்கே பாரு எல்லாம் காடு கீடு எல்லாம் பாரு, தண்ணி வழியாக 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 நிற்கிது.
ம் ம் இங்க பாருங்க, நீங்களே பார்த்தா தெரியுங்க. அப்படியே மேகம் கருகுமுன்னு நிற்கிது. எந்த கடவுள் புண்ணியமாங்க. பட்டாசு இறக்கியாச்சு. சாப்பிட்டு போயிடலாங்க. பழைய சாப்பாடு இருக்குது, மோர் வாங்கியிருக்கோம். பின்னாடி இருக்க 14 அண்ணா வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காரு.
ஏன்னா அங்கே போவோம்.
மும்பை டு டெல்லி ரோடு வந்தாச்சுங்க. ஆனால் மழை இன்னும் நிற்கல, பேஞ்சிட்டே தாங்க இருக்குது. நாம் பெத்து ஃபாரஸ்ட் வந்து இன்றைக்கி இதை இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம போகிறது வந்துட்டு நைட் டைமில் தான் போவோம் பெத்து ஃபாரஸ்ட்டுக்கு. பிளாக் ஆகாமல் இருந்தால் போதுங்க நமக்கு மெயினாக பெத்தில், அதுதான் முக்கியமே. இங்கே பாருங்கள், மேலே Mumbai to Ahmedabad bullet train project work போயிட்டுருக்கு. கீழே வந்துட்டுங்க மும்பை டு டெல்லிக்கு எக்ஸ்பிரஸ் ஹைவே இல்லை வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. வாங்க அப்படியே கிளம்பலாம். நம்ம அண்ணன் வந்துட்டுங்க சூரத் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் நவாப்பூர் அவுரங்காபாத் வழியாக போயிடுவார். நாம் வந்துட்டு பெத்து வழியாகவே போயிடலாங்க. பரோஜ் இன்னும் 34 கிலோமீட்டர் இருக்குங்க. வரும்போதே மொத்தம் இப்போ 3 ஆக்சிடென்ட் பார்த்தாச்சுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு ரோட்லேயே இந்த இது போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, சைடில் இந்த இது டிவைடர், அதுலேயே அடித்து அப்படியே வண்டி ரெண்டு வண்டி அப்சைடுங்க. இங்கே ஒரு ஆக்சிடென்ட் பாருங்கள். அதாங்க அப்படியே பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதான் வண்டி ஓரம் கட்டிட்டேன். டிரைவர் வந்து அப்படியே நசுங்கிட்டாருங்க. நசுங்கிட்டாருன்னா உயிர் இருக்குது, கிரேன் வச்சு இழுத்துட்டு இருக்காங்க. அப்படியே ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் அப்படியே அந்த வண்டி நிறுத்திட்டாங்க. இவ்வளோ பெரிய ரோடு போட்டுங்க, இங்கே பாருங்கள் வண்டியே கிடையாது, வண்டி ஃப்ரீயாக இருக்குது, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அப்பயும் எப்படி தான் வந்துட்டு ஆக்சிடென்ட் இதில் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். என்ன இது டோல்கேட் என்ன மும்பை வரைக்கும் ஓப்பனாக ஆகலை இந்த ரோடு. இதில் வந்துட்டு எப்படி தான் இப்படி ஆக்சிடென்ட் ஆகி பா சாமி. இப்போ சூரத் டோல்கேட் பக்கம் வந்தாச்சுங்க. பிளாக் ஆகி போச்சு. நாம் வந்துட்டுங்க பெத்து வழியாக போக வேண்டாங்க, அங்கே எங்கேயோ வர திருப்பி விட்றாங்களாம், அல்பட்டை வழியாக போக சொல்லி. அது சரியான மேடுங்க. பா நான் பேசாமல் அவர் அந்த 14 இருக்கார் அண்ணா இருக்காருல, அவர் கூட அவுரங்காபாத் வழியிலே போயிடலாங்கப்பா.
ம் ஆமாம். ஆ சரி தாங்க, அதிலே பாருங்க.
ஆ
ஆ
ஏன்னா பெத்தில் இப்போ பிளாக் ஆகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கப்பா.
ஆ ஆ சரி ரைட்டு.
இப்போ அங்கே வர வண்டியெல்லாம் திருப்பி விட்றானாமா,
ஆ சரி சரி.
அதனால நேராக அவர் பின்னாடியே போயிடலாம் அவுரங்காபாத் வழியில்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நமக்கும் ரூட்டு தெரியாதுங்க, அந்த அவுரங்காபாத் வழியில் போனதில்லை அதிகமாக, ஒரே டைம் தாங்க போயிருக்கோம். அதனால் அவர் அண்ணன் வந்துட்டு அங்கே வயரான ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே வந்துட்டு டீசல் அடிச்சு வெயிட் பண்ணுறனாரு. போய் அவர் கூட ஜாயின் பண்ணிட்டு போயிடலாங்க. ஏங்க அங்கே பாருங்க, மாங்காய் தோப்புலாம் முழுகிருச்சு. என்னங்கப்பா இவ்வளோ தண்ணி போகுது? லெஃப்ட் வாங்கப்பா, லெஃப்ட் வாங்கப்பா. பாருங்க எப்படி வெள்ளம் போயிட்டு இருக்குன்ட்டு. அது என்னங்க டிராக்டர்ல ஏதாவது கொண்டு போறாங்க பிள்ளையாரா?
பிள்ளையார் மாதிரி தான் தெரியுது. என்னமோ புரட்டி பார்த்தா பாம்பு மாதிரி தெரியுது.
பாம்பு சிலை மாதிரி இருக்குது.
ஆ பாம்பு இருந்தாலும் ஏதோ சிவன் மாதிரி தெரியுது. பிள்ளையார் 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 தான் பிள்ளையார்.
வாங்க ஹோட்டல் பாரஸில் போய் சாப்பிட்டு போயிடலாம். மணி 6 தாங்க ஆகுது. இருந்தாலும் சாப்பிட்டா நான் படுத்து தூங்குவேங்க ஒரு 10-11 மணி வரைக்கும். எங்க அப்படியே அந்த ஆறு அடிங்கப்பா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், அடிக்கல. அப்பாவோட ஃபோன் வந்து ஒர்க் ஆகலைங்க, ஆறுனும் அடிக்கல. ஃபோன் என்னாச்சுங்கப்பா? நீங்கள் டிஸ்பிளே ஓட்ட பண்ணீங்களா ஊரில்?
அதான் டெம்பர் கிளாஸ் போயிடுச்சுன்னு போய் எல்லாம் விரிசல் விட்டு போச்சுல, அது போய் மாற்றலான்ட்டு போனேன்.
ஆமாம். ஆ
போய் மாற்றி கொடுக்கும்போது அந்த தம்பி என்ன பண்ணா, அந்த பையன் மேலே தூக்கும்போது கீழேருந்து தூக்காமல் மேலேருந்து தூக்கணும்னா அந்த டிஸ்பிளேவோட லேசாக தூக்குற மாதிரி தெரிஞ்சது, எனக்கே தெரிஞ்சது.
ஆ டிஸ்பிளே மேலே வந்த மாதிரியா? ஆ
ஆ அது வெளியில் வந்த மாதிரி. அது கேட்டதுக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னா மறுபடியும் அப்படியே அழுத்தி விட்டோம்னா அழுத்தி விட்டு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு பையன்.
ஆ
மறுபடியும் நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தது. இப்போ இப்படி ஆகிப்போச்சு.
அதாங்க அப்பா டிஸ்பிளே சுத்தமாக பேச்சு மூச்சே இல்லைங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஃபோன் ஒன்று வருது, அதனால் போய் தாங்க டிஸ்பிளே பார்க்கணும். அவுரங்காபாத்தில் தாங்க போகலான்னு பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. அதனால் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நாங்கள் வரத்துக்கு லேட்டாயிரம் நீங்கள் போங்க அப்படின்ட்டோம். அது இல்லாமல் வண்டியில் ஹார்ன் இல்லைங்க. அந்த ரோடு வந்து கொஞ்சம் திருட்டு ஏரியா, அதனால் அது வேணாங்க, நம்ம பெத்து வழியே போய்க்கலாம். அதுக்கப்புறம் அப்பாவோட ஃபோனு வேறு இது சொன்னலைங்க, டிஸ்பிளே போயிடுச்சு. அதனால் ஒரு எமர்ஜென்சினா கால் பண்ணுற கூட ரிஸ்க்குங்க. நான் அங்கே போகிற மாதிரி இருந்தால் மொபைல்லாம் தூக்கி உள்ளே போட்டுடலாம், போட்டு பூட்டிலாம் தான் ஐடியா பண்ணோம். எதுக்குங்க ரிஸ்க் எடுத்து போய்கிட்டு? அதனால் இப்படி போனோம்னா அல்பட்டா வழியாக விட்றாங்களாமா, அது என்னென்னு பார்த்து நம்ம அந்த வழியாக போய்க்கலாம்.
ஒரு புதுசு சொன்னாவே போதும்.
ஆளுக்கு ஒரு மசாலா ரைஸ் வாங்கிக்கலாங்கப்பா.
நீ ஒன்று வாங்கிக்க, நான் ஆஃப் வாங்கிக்கிறேன்.
சப்பாத்தி சொன்னால் கூட சப்பாத்தி சொல்லலாங்கப்பா.
சரி.
போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இங்கே குஜராத்தில் இருந்தாங்கப்பா. இந்த வருஷம் ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
எத்தனை தேதி?
செப்டம்பர் 6, 6 7 நினைக்கிறேன். வர வெள்ளி இல்லைனா சனி, வர வெள்ளி சனிக்கிழமை. நல்லா இருக்குதாங்கப்பா? நல்லா இருக்குதா? பெத்து ஃபாரஸ்ட்லங்க நான் சொன்ன மாதிரி அந்த டவுனில் மட்டும் ஆக்சிடென்ட் ஆகாத நாளே கிடையாது. இங்கே பாருங்கள் அந்த லாரியை எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்ட்டு. நியூட்ரல்லே வந்துருப்பாராட்டுருக்குங்க, பிரேக் நிற்கல போல். இப்போ வந்துங்க நம்ம நாசிக்லேருந்து பூனா போகிற ரோட்டில் அல்பேட்டான ஒரு ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட் கட் பண்ணிட்டோம் அகமது நகருக்கு. இங்கே பாருங்கள் இங்கே பிளேஸ் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு சின்ன ஹில்ஸுங்க, இது சின்ன ஒரு காடு மாதிரி. இது வந்து நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் அப்பா ஓட்ட சொல்லி கிளியராக அதை வியூ பாயிண்ட்லாம் காட்டுறேன். நல்லா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம இதில் பெத்து ஃபாரஸ்ட் பார்த்துருக்கோம்லங்க, அதே மாதிரி தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பச்சை பசுமையான்னு. அங்கங்கே சின்ன சின்ன ஊற்று போயிட்டுருக்குங்க. ஆனால் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுங்க. அதனால ஹிந்தியில் எழுதியிருக்காங்க ஃபோன் நம்பரு கிரேன்னு போட்டு. டவுன் தாங்க இது. இப்போ நம்ம மேட்டில் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் அருவி. மேட்டில் போனால் நின்று எடுக்க முடியலங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக எடுப்போம்.
இப்போதாங்க நகர் வந்திருக்கிறோம். அதனால் இப்போ ரசம் வைக்கலாங்க. பாருங்கள் ரசத்துக்கு என்னென்ன வேணுங்கிற பொருள் வேணுங்கிறது. அதாவது புளி சும்மா கொஞ்சோண்டு புளி எடுத்துகிட்டே போதுங்க. அப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளிங்க, மிளகா ஒரு 5 வரமிளகா, அப்புறம் பூண்டு ஒரு பூண்டுங்க, வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் தொளிச்சு அப்புறம் இடிக்கலாங்க.
ரசக்குண்டாவை காட்டும்போது தூக்கு போசி
இதை ரசம் வைக்க போகிறோங்க. இதில் தான் வைக்க போகிறோம்.
தூக்கு போசி தூக்கு போசிங்கப்பா. இதில் தாங்க ரசக்குண்டா. முக்கால்வாசி நம்ம தமிழ்நாட்டு வண்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குண்டா வச்சுருப்போம் ரசத்துக்கு. 2 நாளைக்கு வச்சுக்குவாங்க. அப்புறம் அப்போ அப்படியே போகலாம். அப்பா வந்து இதெல்லாம் இடித்து வச்சுருவாரு. இடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வீடியோ எடுக்கலாங்கப்பா. நீங்கள் இடிச்சு வச்சுருங்க, நான் அப்படியே மெதுவாக போகிறேன்.
சரி, இடிச்சு சார் தொளிச்சு. இப்போ பாருங்க, எல்லாம் தொளிச்சு வச்சாச்சுங்க. வெங்காயம், பூண்டு, 5 பச்சை மிளகா, தக்காளி ஒரு 4 தக்காளிங்க.
பச்சை மிளகா இல்லைங்கப்பா, வர மிளவா.
வரமிளகா.
ஆ
அப்புறம் அவ்வளோதாங்க. புளி தான் ஊற வச்சாச்சுங்க புளி. அப்புறம் புளியிலே அப்படியே போட்டு தக்காளி கரைச்சிக்கலாம். அப்புறம் மீதி வந்து இடிக்கிறது வந்து இந்த பூண்டு இப்போ போட்டுக்கலாம். பூண்டு
வெங்காயம் அதிலே போட்டுறீங்களாங்கப்பா?
வெங்காயம் அதிலே போட்டு இடிச்சிருங்க. வெங்காயம், மிளகாயும் அதிலே போட்டு இடிச்சிருங்க. இது வந்து மல்லிங்க, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு. அப்புறம் இது
தூத்துவலையாங்கப்பா?
தூதுவளை வந்து பச்சை இது வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைச்சி பவுட்ரு. இதை நாளையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி அரைச்சி கொண்டு வந்துருக்குறேங்க வீட்டிலேருந்து.
ஆ
அதில் ஒரு 2 ஸ்பூன் போடுவோங்க.
அது எதுலைங்கப்பா? அதுலேயே போட்டு இடிக்கிறதா?
அதிலே போட்டு அடிச்சிருவேன்.
போடுங்கப்பா.
அவ்வளோதான், போட்டு இடிச்சிடுங்க.
ம்.
இடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ரசம் வைக்கும்போது மறுபடியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ம்.
போட்டு இடிங்கப்பா, இடிக்கிறத காட்டணும்லங்க. அப்புறம் இதாங்க எங்கள் மிக்சி. ம், போதும். தக்காளி கரைச்சுங்கப்பா.
ம் சரி.
4 தக்காளியை அதான் இடிச்சுக்கலாம்.
ம்.
இருங்கப்பா. தக்காளி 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 கரைச்சிருங்கப்பா. 4 தக்காளி நீங்கப்பா, 5 இருக்குது.
இல்லை, 4 தான்.
இப்போ போட்டு கரைச்சி தண்ணி எவ்வளோங்க ஊற்றணும்?
தண்ணி இது தூக்கு பஸ் வழியாக ஊற்றணும்ல, அப்புறம் ரசம் நாளைக்கு வேணும்ல.
ஆ.
அதனால் தண்ணி வழியாக ஊற்றிட்டோம்னா, இது வழியாக வச்சுட்டோம்னா நாளைக்கு இன்னைக்கு போதும், 2 நாளைக்கு. பூண்டு ஜீரகம் எல்லாம் போட்டு இடிச்சாச்சுங்க. அதை வந்து இப்போ கொட்டுறாங்க உள்ள தட்டில்.
ஏங்க இப்போ சட்னி மாதிரி ஆயிடுச்சு இடிச்சுடியில்.
இல்லை, அப்படி தான், அப்புறம் அதுதான் நல்லாயிருக்கும்.
ம்.
அவ்வளோதான். அப்புறம் அந்த தக்காளி கரைச்சி வச்சுருக்குங்க, அதை வந்து இப்போ வந்து வடிகட்டிடலாம்.
ஆ, வடிகட்டுங்க. புளி கரெக்டாக இருக்குதான்னு எப்படிங்கப்பா தெரியும் புளிப்பு?
அதான் கம்மியாக தானே போட்டுருக்குறோம். கம்மியாக போட்டு தக்காளி பழம் 4 பழம் போட்டதுனால அது வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆ.
புளிப்பு தக்காளி வந்து அந்த புளி அதிகமாக போட்டோம்னா புளிக்கும்.
ம்.
அதனால் புளி கம்மியாக போட்டு தக்காளி பழம் 4 பழம் கரைச்சி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது பார்க்கவே வேண்டியதில்லை.
ஆ ஆ.
ம்.
சரி, அடுப்பு பற்ற வைக்கலாமாங்கப்பா?
பற்ற வைக்கலாம். இந்த ரசம் தூக்கு பஸ் ஊற்றிடலாங்க.
ம், போதும். அடுப்பு பற்ற வைக்கலாமாங்கப்பா?
பற்ற வைக்கலாங்க.
பாருங்க, உள்ளேயே ஒரு மினி கிச்சன் வச்சுருக்கோம். நமக்கும் கரெக்டாக அந்த குக்கிங் வீடியோ போகலாம் டைம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இப்பயே பாருங்க, நம்ம அல்பட்ட வழியாக வந்து இப்போ நம்ம கணக்கு 4 மணி நேரம் இப்போ சுத்தாங்கப்பா. இதுலேயே ஒரு 4000 டீசல் போயிருக்குமா ஃபாஸ்டாக்கு?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், 4 மணி நேரம்.
எல்லாம் 4000 போயிருக்குது இதுலேயே.
சரி, தாளிச்சு விட்லாம்.
ம். ஃபஸ்ட்டு அப்படியே ஒவ்வொன்றா சொல்லுங்கப்பா. என்ன எண்ணெய் ஊற்றணும் ஃபஸ்ட்டு? எனக்கு ரசம் தெரியாதுங்கப்பா, நீங்கள் சொல்ல சொல்ல நானும் அப்படியே கற்றுவேன்.
ம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணுமாங்கப்பா?
சரவு கூட காஞ்சதுமே எண்ணெய் ஊற்றணும்.
ம்.
ம், காஞ்சி போச்சுங்க.
சும்மா கொஞ்சம் ஊற்றினா போதும்.
ம். அப்புறம்
அப்புறம் கடுகு, கருவேப்பிலை தழை தான் இல்லை, கடையில் பார்த்தா எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கலாம் கொஞ்சம்.
இங்கே எங்கேங்கப்பா இந்த நம்ம ஊரோட சரி, அதுக்கப்புறம் கருவேப்பிலாம் இங்கெல்லாம் கிடைக்காது.
ஆமாம், கருவேப்பிலை இல்லை. அடுத்தாப்புல இந்த இடிச்சு வச்சதெல்லாம் உள்ளே போடலாம் தான்.
ம். வாசம் அப்படியே மாறுதுங்கப்பா.
ஆ, வாசம் சூப்பராக இருக்கும். ஆ, ரசம் ஊற்றுறேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா.
ம்.
ம்.
அடுத்தது
அடுத்து கொஞ்சம் ரசப்பொடி.
உப்புங்கப்பா.
உப்பு போடலாம். ம். சும்மா ஒரு அரை முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும்.
ம் ம். உப்பு இப்பயே போடணுமாங்கப்பா?
உப்பு போட்டு பார்த்துக்கலாம் எப்படி வந்து.
அவ்வளோதானாங்கப்பா?
அவ்வளோதான். ரசம் கொதி வந்ததுன்னா லேசாக நுர கட்டிச்சுன்னா இறக்கிடலாம்.
ம்.
ம்.
ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, இது மிளவா எல்லாம் போட்டு இடிச்சுக்கிட்டு அந்த பொடி சொன்னீங்களே அதை போட்டு இடிச்சு
அதை போட்டு இடிச்சுட்டு மறுபடியும் வச்சிடறோம் கீழே. அதுக்கப்புறம் புளி வந்து தக்காளி போட்டு கரைக்கிறோம்.
ஆ
கரைச்சி வச்சுக்கிறோம். கரைச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுமே அதை இடிச்சு எடுத்து கொட்டிட்டோம்.
கடுகு ம்
அப்புறம் கொட்டிட்டு அதை அப்படியே லேசாக ஒரு 2 நிமிஷம் அப்படியே லேசாக வதக்கி விட்டு ரசத்தை கரைச்சி ரசத்தை எடுத்து புளியை கரைச்சி ஊற்றினா போதும், அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து துளியோண்டு ரசப்பொடி, கொஞ்சோண்டு பெருங்காய பொடி, உப்பு, அவ்வளோதான்.
கொதி வந்து உப்பு போட்டு கொதி வந்து ஊற்றுனா வேலை முடிஞ்சதுங்கப்பா.
லைட்டாக நுர கட்டினா போதும், கொதிக்க விடக்கூடாது.
ம்.
ம்.
எவ்வளோ நேரம்ப்பா கொதி வரத்துக்கு?
கொதி வரதுக்கு எப்படி ஒரு 5 நிமிஷம் ஆயிரும். இதான் அவ்வளோதான், நுர கட்டிக்கிச்சுங்க. ரசத்தை இறக்கிடலாங்க. இறக்கி தூக்கு பஸ்ஸில் ஊற்றிடுவோம்.
அவ்வளோதாங்க, ரசம் ரெடி. இப்படி தாங்க நாங்கள் அப்பா ரசம் வைப்பார் லாரியில். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். தக்காளி நிறையா போட்டதுனால கொஞ்சம் ரெட் கலரில் இருக்குதாங்கப்பா ரசம்.
ஆமாம்மா, தக்காளி இப்போ 4 தக்காளி போட்டுக்கிறோம்ல.
ம்.
ம். தக்காளி போட்டுக்கிறோம், கொஞ்சம் ரசம் நல்லாயிருக்கும். புளி வந்து கம்மியாக போடணும் எப்பவுமே.
சரிங்கப்பா, நம்ம முன்னாடி போய் சாப்பிட்டுக்கலாம். ஆ சரிங்க.
ஆ ஆ சரி.
மறுபடியும் பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில். அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க அதை.